அந்த வாங்குறதுக்கு பணம் இல்லையா? குறைஞ்ச கான்ட்ராக்ட்ல மட்டமான பொருள் செய்யறதுக்கு ஆள் இல்லையா? ஒரு லேப்டாப் கூட ஒரு நாள் கூட ஒர்க் ஆகல. எல்லாத்தையும் நாங்க வீட்டுல இருந்து குப்பையை அடுக்கி வச்சிருக்கிறோம். ஒரு கக்கூஸ் கட்டி தர முடியாது உங்களால? கக்கூசா கட்டி தர வேணாம், ஒரு மரப்பு கட்டி தர முடியுமா வழியில?
எழுச்சி மிகு போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம், கிராம நிர்வாக அலுவலர்களின் எழுச்சி மிகு போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று,
தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று, அரசே நியமித்திடு, நியமித்திடு.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தமிழக அரசே, தமிழக அரசே, நியமித்திடு, நியமித்திடு.
தமிழக அரசே, தமிழக அரசே, நியமித்திடு. டிஜிட்டல் கிராம சர்வே பணிக்கு பிற மாநிலங்களைப் போல கூடுதல் பணியாளர்களை நியமித்திடு.
பிற மாநிலங்களைப் போல கூடுதல் பணியாளர்களை நியமித்திடு. வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு இதுதான் எங்கள் கோரிக்கை.
இதுதான் எங்கள் கோரிக்கை.
ஏற்க வேண்டும் தமிழக அரசு, கோரிக்கைகள் ஏற்காவிட்டால் உண்டு, வெற்றி உண்டு, தோல்வி இல்லை, தோல்வி இல்லை.
ஏற்க வேண்டும் தமிழக அரசு. கோரிக்கைகள் ஏற்காவிட்டால் கோஷம் உண்டு, வெற்றி உண்டு, தோல்வி இல்லை, தோல்வி இல்லை.
தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக சங்கங்களின் கூட்டமைப்பு வரை வெற்றி பெறும் வரை இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
போராடுவோம், போராடுவோம்,
அன்பார்ந்த தோழர்களே, இன்றைய தினம்
இப்ப நேற்று இன்னைக்கா போன மாசமும் இந்த மாசமும் இல்ல, போன வருஷம் அறிவிச்ச இந்த பணம் ஆனா நம்ம கைக்கு வந்து சேரல. ஆனா போன இந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி போட்ட கான்ட்ராக்டுக்கெல்லாம் கான்ட்ராக்ட்காரங்கெல்லாம் பணம் போய் சேர்ந்துருது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உழைச்ச நம்ம விஓங்களுக்கு யாருக்கும் வந்து பணமே சேரல. சரி, பணம் தான் போய் வரட்டல, சரி அதை கூட விடுவோம். அந்த உன் வேலையை செய்யறதுக்கு உண்டான தளவாட பொருள் தரேன்னு சொன்னீங்கல்ல, அந்த தளவாட பொருளை ஏன் நீங்க நாளை வரைக்கும் எங்களுக்கு தரல? அந்த வாங்குறதுக்கு பணம் இல்லையா? குறைஞ்ச கான்ட்ராக்ட்ல மட்டமான பொருள் செய்யறதுக்கு ஆள் இல்லையா? ஏன் எதுக்காக இந்த கேள்வி கேட்கறேன்னா, நீங்க கொடுத்த ஒரு லேப்டாப் கூட ஒரு நாள் கூட ஒர்க் ஆகல. எல்லாத்தையும் நாங்க வீட்டுல இருந்து குப்பையை அடுக்கி வச்சிருக்கிறோம். அந்த குப்பையை வட்டாட்சியர் அலுவலகத்துல வாங்கி வச்சுக்கனாலும் அந்த குப்பையை அவங்க வாங்கி வச்சுக்க மாட்டேன்றாங்க. உங்ககிட்ட கொடுத்து கொடுத்து தான் அடுத்த லேப்டாப் வர லேப்டாப் வர வரைக்கும் நீங்களே தான் வச்சிருக்கோம். நாங்க நம்ம வீடுன்னா குப்பை கிடங்கா? மாவட்ட ஆட்சியர் மூலியமா வாங்கின அந்த லேப்டாப்லாம் செயல்படாத லேப்டாப்லாம் வாங்கி போயிருக்கு. நம்ம வீடுன்னா குப்பை கிடங்கா வச்சிருக்கோமா? இந்த இது சரி இப்படி இது போகுது. உங்க பணி வந்து நீங்க விஓ வேலையும் பார்த்தாகணும், டிஜிட்டல் கிராப் சர்வே செஞ்சாகணும். அதுக்கு கூடுதலா நீங்க ஆளை எடுத்துக்கங்க, ஆளை நாங்க பணியாளர் அனுப்புறோம்னு சொன்னாங்க. இன்னைய நாள் வரைக்கும் பணியாளர் அனுப்பல. சரி, பணியாளர் தான் அனுப்புவானா, அவங்களுக்கு கிராம உதவியாளராச்சும் கொடுங்கன்றோம். அந்த கிராம உதவியாளர் இல்லாத இடத்துக்கு கிராம உதவியாளரும் கொடுக்கல. எந்த ஒரு இது பணி வேலையும் செய்யல, கட்டமைப்பு வசதி இல்ல. கூட அங்கங்க போயிட்டு முள்ளு செல்ல ஒண்ணு கழிச்சு வந்துடுறோம். ஆனா இந்த லேடிஸ்க்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? வட்டாட்சியர் இருந்து மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் இந்த விஷயம் தெரியாது இருக்குதா? ஏன் ஒரு கக்கூஸ் கட்டி தர முடியாத உங்களால? கக்கூசா கட்டி தர வேணாம், ஒரு மரப்பு கட்டி தர கூடமா வழி இல்ல.
இதெல்லாம் மனசுல கொண்டு வருவாய் கோட்டாட்சியர் அவர்களும் பெண்கள் அவங்களுக்கு கக்கூஸ் இல்லைன்னா அவங்க அந்த எப்படி அந்த அலுவலகத்தில் பணிபயிற்சி செய்ய முடியுமா? அதெல்லாம் நினைச்சிட்டு சீக்கிரமா அவங்களுக்கு வந்து உரிய கட்டமைப்பு வசதி செஞ்சு கொடுங்க. கொடுக்குறேன்னு சொன்ன லேப்டாப் எடுத்து வந்து என்கிட்ட கொடுங்க. அது மட்டமா இருந்தா கூட இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு தடவை அறிமுகப்படுத்தி விடுங்க, அடுத்து நாங்க வாங்கிக்கிறோம். அதெல்லாம் கூட அதை பண்ணுங்க. ஏற்கனவே நீங்க தரேன்னு சொல்ல அந்த பத்து ரூபாய் கூட கொடுக்கறதுக்கு வழி இல்லாததுக்கு அந்த திட்டத்தை வந்து மறாவது வந்து ஒரு தடவை வேலை வாங்கிட்டீங்க, அடுத்தது வேலை செய்ய சொல்லி வர்றீங்க. அதனால இந்த இதுக்கு எங்களுக்கு பதில் கிடைக்கிற வரைக்கும் யாரும் நாங்கள் இந்த டிசிஎஸ் பணியை ஏற்க மாட்டோன்ற உறுதி ஏற்றுவோம். இந்த கூட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் பெண்கள் பெருவாரியாக கலந்து கொண்டது மிகவும் பாராட்டுக்குரியது.